Hi, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அலுவலக உதவியாளர் ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷனை தான் பார்க்க போகிறோம். இது எதுக்குன்னா, இது வந்து லேடிஸ்க்காக தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்திலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க நோட்டிஃபிகேஷனு. இதோட job என்னன்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளர் ஜாபு. ஏஜ் வந்து ஒன்று ச ஏழு ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ஏ பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொது பிரிவுக்கு வந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். பதினெட்டு வயசுக்கு மேலே தேர்ட்டி டூ இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் ஆதரவற்ற விதவை அவங்க வந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கணும். முன்னாள் இராணுவத்தினராக இருந்தாங்கன்னா, ஆதி திராவிடர், பழங்குடியினர், அப்புறம் பிற்பட்ட பிற்பட்ட பிசியாக இருந்தாங்கன்னா ஐம்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கணும். இல்லை முன் இராணுவத்தினர் வந்து மற்ற கேஸ்ட், ஆதி திராவிடர் பழங்குடியினர் இல்லாமல் மற்ற caste S S C, S T, B B C அப்படி அவங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து நாற்பத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கணும். இந்த ஏஜ் லிமிட் பார்த்துக்கோங்க. அவங்களோட ஏஜ் லிமிட் இதுக்குள்ளே வருதான்னு பார்த்துக்கோங்க. அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த ஏஜுக்கு இந்த இந்த ஏஜ்லேருந்து பத்து வருஷம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. இப்போ சப்போஸ் இப்போது ஜென்ரல் கேட்டகரியாக இருந்ததுன்னா தேர்ட்டி இயர்ஸ் இருக்குங்கப்பா, தேர்ட்டி இயர்ஸுக்குள்ளே போட்டிருக்காங்களா, இன்னொரு பத்து வருஷம் சேர்த்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் பத்து இயர்ஸ் வந்து கூடுதலாக எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. எந்த கேட்டகரியில் நீங்கள் வராங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க ஏஜ். அதுக்கப்புறம் சேலரி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்கும். ஜாபு வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. எஸ்சியில் ஒன்று இருக்குது, ஜென்ரல் கேட்டகரியில் ஒன்று இருக்குது. ஏ இது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா எயித்து படிச்சிருந்தாவே போதும். அதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். இது ரெண்டு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் எங்கே டவுன்லோட் பண்ணணும்னா தமிழ்நாடு மகளிர் டாட் ஓஆர்ஜி அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க்கு கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது எப்போக்குள்ளே அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். இது போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக அப்ளை பண்ணணும். இருபதுக்குள்ளே வந்து அங்கே போய் ரீச் ஆகிருக்கணும். போஸ்ட் ஆஃபீஸ் லெட்டர் மூலமாக ரீச் ஆகிருக்கணும். அதனால் பார்த்துக்கோங்க. முன்னாடியே ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே போட் இது எல்லாத்தையுமே அப்ளை பண்ணி இது அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ தான் அங்கே போய் போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் போகிறதுக்கு ஒரு நாள் ஆகும். ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் கூட வந்தாலும் வந்துடும் இடையில. அதனால் பார்த்துக்கோங்க எப்படி பண்ணணுன்னு. இது எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு பார்க்குறேன், காமிக்கிறேன் வாங்க. இதுக்கு என்னென்னலாம் அட்டாச் பண்ணணும்னா, இவங்க வந்து ஃபஸ்ட்டு என்ன யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னா சென்னை டிஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அவங்க வந்து சென்னை டிஸ்ட்ரிக்டாக இருக்கணும். சென்னை டிஸ்ட்ரிக்டில் வந்து அவங்க ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் இருக்கணும். ஆதார் கார்டோ, ரேஷன் கார்டோ, இல்லை ஓட்டர் ஐடியோ, இது ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் வந்து சென்னை டிஸ்ட்ரிக்டில் இருக்கணும். அப்போ தான் இதில் வந்து அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் இந்த இந்த இதோட அந்த அட்ரஸ் ப்ரூஃபையும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் கீழே காமிக்கிறேன். இல்லை லிங்க்கு கூட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதை ஃபில் பண்ணி அதோட அட்ரஸ் ப்ரூஃபும் அட்டாச் பண்ணி அப்புறம் eighth mark sheet eighth T C mark sheet ஏதாவது இருந்துச்சுன்னா அது அந்த இதை இப்போ அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா, மேலாண்மை இயக்குனர், தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், அன்னை தெரசா கட்டிடம், வள்ளுவர் கோட்டம் நெடுஞ்சாலை, சென்னை முப்பத்தி நாலு அப்படிங்கிற அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணும். அது வந்து இருபதாம் தேதி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே அவங்களுக்கு கிடச்சிட்ற மாதிரி அனுப்பிச்சிடணும் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக. இந்த அப்ளிகேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அதோட அப்ளிகேஷனு. இதில் தான் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். இங்கே வந்து ஃபோட்டோ ஒட்டணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் உங்களோட நேமு, டிஸ்ட்ரிக்கு, நான் மொபைல் நம்பரு, இது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன இதில் அட்டாச் பண்ணணும்னா, க எஜுகேஷன் எயித்து படிச்சிருந்தீங்கன்னா, டென்த்து படிச்சிருந்தீங்கன்னா, மேக்ஸிமம் எது வேணால் படிச்சிருந்தீங்கன்னா அந்த அந்த சர்டிஃபிகேட் ஒன்று ஜெராக்ஸ் எடுத்து இதை அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஒன்று, முன்னுரிமை சான்று நகல் அப்படின்னா ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டி ஏதாவது அந்த ச அதோட ஜெராக்ஸ் இதோட அட்டாச் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் இதை ஃபில் பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டையும் ஜெராக்ஸ் ஒரு ஜெராக்ஸ் காப்பியும் வச்சு இந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிருங்க. அது வந்து இருபதாம் தேதிக்குள்ளே போயிட்டு அவங்க ரிசீவ் ஆகிற மாதிரி இருக்கணும். இந்த அட்ரஸ்க்கு மேலாண்மை இயக்குனர் சொன்ன பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிருங்க. இதோட அப்ளிகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி அனுப்பிச்சிருங்க. ஏதாவது டவுட்னா கேளுங்க, நான் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இந்த இந்த இது வந்து அந்த வெப்சைட்லேயே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைனா டிஸ் இந்த வெப்சைட்டு போய் பார்க்கணுன்னா இந்த தமிழ்நாடு மகளிர் டாட் ஓஆர்ஜி அப்படிங்கிற வெப்சைட்லேயும் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைனா இதுலேயே டவுன்லோட் இந்த இதுலேயே நான் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் டவுன்லோட் பண்ணி இந்த ப்ரூஃப் என்ன என்னென்ன ப்ரூஃப் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அதிலே அட்டாச் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது சென்னை டிஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அவங்க சென்னை டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் இருக்கணும். அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ரெண்டே ரெண்டு வேக்கன்சி தான் இருக்குது. ஒன்று வந்து எஸ்டி, ஒன்று வந்து ஜென்ரல் கேட்டகரியில் ரெண்டு வேக்கன்சி தான் இருக்குது. சேலரி பார்த்தீங்கன்னா fifteen thousand one five fifteen thousand பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்குது. பார்த்துக்கோங்க. இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா, இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும் நான் வீடியோ போடும் போதெல்லாம். Thank you.